பணம் பணம் பணம்னு பித்து பிடிச்சு அலைகிறாங்களே, அப்படிப்பட்ட பணம் படைஞ்சவங்களுக்கு எதுக்குங்கய்யா கல்யாணம், பொண்டாட்டி, பிள்ளைங்க? அப்படிப்பட்ட நல்ல மனசு கூட இருக்கணுன்றதுக்காக தானேங்க அவங்க கல்யாணமே பண்றாங்க. வாஸ்தவமான கேள்வி தானேங்க. அதாவது இப்ப பணம் படைச்சவங்க மண்ணுகிட்ட போய் ஒரு பணக்காரன் சொன்னானாங்க, அந்த இடத்த நான் வாங்கி போட்டேன், இந்த இடத்த நான் வாங்கி போட்டேன், அந்த இடத்த நான் வாங்கி போட்டேன்னு. அதுக்கு மண் அவன்கிட்ட சொல்லிச்சான், நிறுத்துறா, உன் தாத்தாவை நான் வாங்கி போட்டேன், உன் பாட்டியை நான் வாங்கி போட்டேன், இல்லை உங்க அப்பனையும் நான் தாண்டா வாங்கி போட்டேன், நாளைக்கு உன்னையும் நான் தாண்டா வாங்கி போடுவேன்னுச்சான்.
அவ்வளோதான்.
ஏன்னா பணம் வச்சிருக்கவனுடைய நிலை இன்னைக்கு இப்படித்தாங்க இருக்கு. இன்னைக்கு கல்வி பணம் இது ரெண்டு சேர்ந்து செய்யற அட்டூழியம் ரொம்ப மோசம். இப்ப ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை பார்க்க போறேன். வாட்ஸ்அப்ல இருக்கியான்னு கேட்கறான், ஃபேஸ்புக்ல இருக்கியான்னு கேட்கறான், அவன் நல்லா இருக்கியான்னு கேட்க மாட்டானே. இதுதானே இன்னைக்கு இருக்கு.
அந்த மட்டும் உயிரோடு இருக்கியான்னு கேட்காம போலானே.
ஒரு விவசாய நிலத்துல விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. உழவாளி வந்து மாட்டை உழவு விட்டுட்டு பின்னாடி போய் உட்காந்துட்டாரான் பேசாம. அப்ப அங்கிட்டு போன MBA படிச்சவர் பக்கத்துல இருந்து கேட்டிருக்காப்ல, என்னையா நீங்க வாட்டுக்கு மாட்டை விட்டு போட்டு ஓரமா நின்றுருக்கீங்க, மாடு என்ன செய்தா உங்களுக்கு எப்படி தெரியும்னு. இல்லப்பா தம்பி, அது கழுத்துல நான் மணியை கட்டி விட்டுருக்கேன், அது கழுத்து ஆடும் போது தெரியும், அது நடக்கும் போது சவுண்டு கேட்க நான் கண்டுபிடிச்சுக்கிருவேன்னு. அதுக்கு அந்த MBA படிச்சவன் கேட்டானா, சரி நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, அந்த மாடு நின்ன இடத்துல தலையாட்டி சவுண்டு விட்டுச்சுன்னா நீங்க என்ன செய்வீங்கன்னு. அதுக்கு அந்த உளவாளி சொன்னாராம், நல்ல வேலைப்பா தம்பி, உன் அளவுக்கு நான் மாட்டை MBA படிக்க வைக்கல, இல்லாட்டி உன்னைய மாதிரி பித்திலாட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டாராங்கயா.
அதானே. அது மட்டும் இல்லை, நீ முதல்ல கிளம்பு, நீ மாட்டை கெடுத்து போடாத அப்படின்னு இருக்காரு.
ஏன்னா இன்னைக்கு பணம் படிச்சவங்க, பணக்காரங்க, கல்வி படிச்சவங்க எப்படி தெரியுமா இருக்காங்க? வெளிப்படையா எதையுமே செய்யாம மறைமுகமா பொய் பித்தலாட்டம் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்கயா. ஐயா முன்னாடி திண்ணைன்னு ஒண்ணு இருந்துச்சு, இன்னைக்கு அந்த திண்ணையை இடிச்சாச்சு. வெளியே ஒரு வேலி கட்டிருக்காங்க, உள்ள ஒரு காம்பவுண்ட் செவரு, அதுக்குள்ள ஒரு செவரு. அங்க உள்ள தாண்டி வந்தா நாய் கடிக்குது, அதை தாண்டி வந்தா இவன் கடிக்கிறான். ரெண்டுல எது நாயினே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் பண்பாடு அழிஞ்சு போச்சுங்கய்யா. ஐயா கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க. முன்னாடி கணவன் மனைவி இருந்தாங்க. அப்ப வந்து மனைவி வந்து கணவனுக்கு ஆசையா நிறைய தோசை சுட்டு கொடுத்தாங்களாங்கய்யா. மனைவி வந்து கேட்டாங்களாம், ஏங்க உங்களுக்கு இந்த மாதிரியே நான் தோசையா சுட்டு கொடுத்தா எனக்கு என்னங்க கிடைக்கும்னு. அவர் சொன்னாராம், கவலையே படாத, கூடிய சீக்கிரம் என் பென்ஷன் பணம் எல்லாமே உன் கைக்கு வந்து சேரும்ட்டு போயிட்டாராங்கய்யா. அதாவது சின்ன சின்ன சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில அதிகமா இருக்குங்கய்யா. ஆனா வாழ்க்கையே வெறுமனே வெறுக்கக்கூடிய ஒரு சாதாரண நிலைக்கு தள்ளப்படுறது இந்த கல்வியும் பணமும் தாங்கய்யா. ஆனா அதையெல்லாம் தாண்டி என்னால வாழ முடியும்னு சொல்றது நம்ம மனசு மட்டும்தாங்கய்யா. ஆக நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு காரணம் இருக்குன்னு அது நல்ல மனசு மட்டும்தாங்கய்யா.
சபாஸ் சபாஸ்.